மதுரையில முருகர் மாநாடு அறிவிச்சாலும் அறிவிச்சாங்க, தினமும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துகளையும் அறிக்கைகளையும் கதறல்களையும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். முருகருக்கெல்லாம் நாங்க எதிரி இல்லைங்க, முருகர் பேரை சொல்லி அரசியல் பண்றவங்களுக்கு தான் நாங்க எதிரி அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா அமீர் பாய் சொல்லியிருக்காரு. இவரோட கருத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இந்த முருக பக்த மாநாடு என்னமோ வர ஞாயிற்றுக்கிழமை தாங்க நடக்க போகுது. இப்படி தொடர்ந்து திமுகவும் திமுக சார்புடைய திகாவும் இப்படி கருத்து மேல கருத்தா சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நேற்று வந்து டைரக்டர் அமீர், இவர் யாருன்னா இப்போ இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்குல வந்து ஜாஃபர் சாதிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை இடி வந்து கைது பண்ணாங்க. அவருடைய நண்பர் கூட்டாளி, இவரு டைரக்டரும் கூட. இவர் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. அமீர் பாய் என்ன சொல்றாரு அப்படின்னா, முருகருக்கு நாங்க எதிரானவங்க இல்ல, ஆனா முருகர் பேரை சொல்லி இங்க அரசியல் பண்றவங்களுக்கு நாங்க எதிராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. முருகர் பேரை சொல்லி முருகர் மாநாடு தான் நடத்துறாங்க, இது மதச்சார்புடைய ஒரு ப்ரோக்ராம்ன்றதை அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் எதுக்கு அமீர் பாய் வந்து இதுக்கு கருத்து சொல்றாரு? ஏன்னா மாற்று மதத்தை சேர்ந்த அமீர் அவர்கள் முருகர் மாநாடு முருக பக்தர்கள் சேர்ந்து நடத்துறாங்க, அதுல ஒரு சார்பு இருக்கு, இங்க எதுக்கு மதச்சார்பின்மையை கொண்டு வரணும், அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியா இருக்கு. இந்த மாதிரி வந்து மாற்று மதத்துல இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து கருத்துக்கள் சொல்லும் பொழுது இங்க தேவையில்லாத குழப்பங்கள் வருது. இதுல இருந்து நம்ம என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, இங்க இந்துக்கள் ஒற்றுமையை பார்த்து இவங்களுக்கு பயம் அப்படின்றது. ஏன்னா தெளிவாவே வந்து நயினார் அவர்கள்லாம் சொல்லிட்டாங்க, இங்க வந்து அரசியல் பேச போறதுல இது இந்துக்கள் எங்களுடைய கடவுளான முருகப்பெருமானை வணங்க ஒரே இடத்துல நாங்க கந்த சஷ்டி பாராயணம் பண்றதுக்காக செய்யப்படுற ப்ரோக்ராம் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. இது அரசியல் கிடையாது, அரசியல் சார்பு இல்லாம வந்து நாங்க எல்லாரும் கலந்துக்க போறோம் அப்படின்றது. இத பத்தி ஏற்கனவே கி வீரமணி அவர்கள் வந்து அறிக்கை மேல அறிக்கையா போட்டிருந்தாரு. இப்ப எதுக்கு முருகர் மாநாடு நடத்துறீங்க, இந்த முருகர் மாநாடு நடத்தினா வந்து கொரோனா பரவாதா, குந்தகம் விளைவிக்காதா, இதை பத்தியும் நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். இப்ப ஏன் வந்து இவங்க தொடர்ந்து வந்து இதை பத்தி பேசிட்டே இருக்காங்க அப்படின்னா, இதுக்கான ஆதரவு வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு. இப்போ கவுண்டமணி ஒரு படத்துல சொல்லுவாரு, நரி ஊழைட்டுருச்சு சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரிதான் இருக்கு இவங்க ஒரு ஒருத்தரும் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கும் பொழுது. இவர் மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சூர்யா சேவியர் இவரும் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. பேரை பாருங்க, சூர்யா சேவியர். இவர் யாரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு தீகா கழகத்தின் ஆதரவாளர், எழுத்தாளர், கடுமையா வந்து இந்து மதத்தை அட்டாக் செய்யக்கூடியவர். இவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அவரோட மேடைகள் பேச்சுலயும் பார்க்க முடியும் நீங்க. ஆனா வந்து இவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, சனாதன இந்துக்கள் வேர்சஸ் சாதாரண இந்துக்கள். இதுக்கு பதிலா இவர் என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா, நல்லாவே தெரியுது, திராவிட இந்துக்கள் வேர்சஸ் வந்து சனாதன இந்துக்கள் சொல்லியிருக்கலாம், இல்ல பிராமணர்கள் அப்படி சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவரோட பதிவு முழுக்க வந்து அங்க பிராமண எதிர்ப்பை தான் நம்மளால பார்க்க முடியும். முருகன் அப்படின்றது தமிழ் பேருங்க, சுப்பிரமணியன் அப்படிங்கிறது வந்து வடமொழி பேரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஏன்னா வந்து முருகனை வெவ்வேறு பெயரால அழைக்கக்கூடிய பழக்கமானது இங்க இருக்கு. இது வந்து இந்துக்களுக்கு சம்பந்தப்பட்டது. நீங்களும் வந்து மாற்று மதத்தவர், இதுல ஏன் நீங்க உங்களுடைய கருத்தை வந்து திணிக்கிறீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து அவர் திருமுருகாற்றுப்படையை பத்தி எழுதியிருக்காரு, அறுபடை கோவில்களை பத்தி எழுதியிருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு மதத்தை கொச்சைப்படுத்தணும், அதுல பிளவை ஏற்படுத்தணும். இது வந்து அவர் சொல்ற அந்த சனாதன இந்துக்கள் அப்படிங்கிறது வந்து பிராமணர்களை பத்தி தான் அவர் பேசுறாரு அப்படிங்கிறது அதை படிக்கும் பொழுதே நிறைய பேருக்கு புரியும். இவங்க வச்சிருக்க கழகம் வந்து பகுத்தறிவு பேசக்கூடிய ஒரு கழகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுதான் பகுத்தறிவா? இது மாதிரி வந்து ஒருத்தரை வந்து அட்டாக் பண்றதுதான் பகுத்தறிவா? சரி, உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்ல இல்ல, அப்புறம் ஏன் நீங்க வந்து இந்த முருகர் மாநாடை பத்தியோ இல்ல முருகரை பத்தியோ திடீர்னு வந்து எழுதுறீங்க? இத்தனை நாளா உங்களுக்கு இதை பத்தி தெரியலையா? ஏன் இதுக்கு முன்னாடி சேகர் பாபு அவர்கள் வந்து மாநாடு நடத்தினாரே, அப்ப எழுதவே இல்லையே இந்த மாதிரி எல்லாம். அப்ப ஏன் எழுதல நீங்க? அப்ப ஏன் கேள்வி கேட்கல சேகர் பாபு அவர்களை? இப்ப வந்து கேக்குறாரு. என்ன கேக்குறாரு? இப்ப நீங்க வந்து அறுபடை முருகன் கோவில்ல எந்த கோயிலுக்கு போனாலும் வடமொழி சொல்லான சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு. முருகருக்கு பல பேர் உண்டு, கந்தன், அப்புறம் வந்து குமரன், கார்த்திகேயன் அப்படின்னு நம்ம பல பேர் வச்சு அவரை அழைக்கிறோம். அப்படி ஒரு பேராக தான் சுப்பிரமணியன் அப்படின்னு அழைக்கப்படுது. இதுல வந்து ஏன் அவர் வந்து குறிப்பா அப்படி சொல்றாரு அப்படின்றத உங்களுக்கே புரியும். நீங்க பிரிச்சு போட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். முருகன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவர், தமிழ் மண்ணுக்கு இந்த நிலப்பரப்புக்கே சொந்தமானவர். அவர் அறுபடை கோவில்ல மட்டும் நீங்க சுருக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை கேட்கறதுக்கு அவருக்கே கூச்சமா இல்லையா? இந்த நம்ம எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லா தெய்வங்களுக்கும் கோவில் இருக்கு. அதுலயும் ரொம்ப சிறப்புமிக்க கோவில்கள் இந்த ஆறு கோவில்கள் அப்படின்னும், அதுல அறுபடை கோவில்களுக்கு ரொம்ப விசேஷமான பல கதைகள் உண்டு. இது நம் முருகனை நம்பி அனுதினமும் அவரை நம்பி பிரார்த்தனை செய்யக்கூடிய பக்தர்கள் கவலைப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையே, நீங்க ஏன் இதை நினைச்சு கவலைப்படுறீங்க? இதுல இவர் வந்து கொற்றவை வழிபாடா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து முருக வழிபாடா மாறுச்சு, அதுக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு வந்து பௌத்த மதம் வந்துச்சு, அதுக்கப்புறம் திரும்ப அவர் வந்து பெருமாளா வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு கதைகளை இதுல உருட்டி இருக்காரு. எது எப்படியோ இங்க இந்துக்கள் வந்து அவங்களோட தெய்வத்தோட வழிபாட்டை வந்து நீங்க குழப்பணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் வந்து தேவையில்லாத பல கருத்துக்களை வந்து இங்க உருவாக்கம் செய்றீங்க. இந்த முருக வழிபாடு அப்படிங்கிறது ஸ்கந்த புராணத்துல இருந்து தான் துவக்கமாக இருக்கும். இத நிறைய ஆன்றோர் சான்றோர் வந்து நிறைய கதைகள் பாராயணங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதே சேவியர் அவர்கள் இந்த முருக பக்தர்கள், சாதாரண முருக பக்தர்களுக்கு இல்ல சாதாரண இந்துக்களுக்காக கவலைப்படுறீங்க இல்லையா, நீங்க இதுக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, பக்தர்கள் போற்றக்கூடிய ஒரு விஷயத்த ரொம்பவுமே கொச்சையாக பேசிய இந்த கருப்பர் கூட்டத்தை பத்தி ஏன் எந்த கண்டனமும் தெரிவிக்கல? ஏன்னா நீங்க அவங்க ஆதரவு வட்டத்துல இருக்கீங்க. அது மட்டுமா, யூடியூப் ரூட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹேண்டில் அங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜரை பத்தி, அவரோட நடனத்தை பத்தி ரொம்ப ரொம்ப கொச்சையா மலிவா, அவர் ஏன் காலை தூக்கிட்டு இருக்காரு, அவர் ஏன் இன்னர்வேர் போடலன்னு சொல்லிட்டு ரொம்ப கீழ்த்தனமா ஒரு வீடியோ. இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பானது இருந்தது. அந்த நேரத்துல சிவனடியார்கள் வந்து அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனாலுமே வந்து அந்த மைனர் விஜய் அப்படிங்கிறவர் வந்து யாருமே எதுவுமே பண்ணல. ஏன்னா அவருக்கு முழுக்க முழுக்க திகாவோட ஆதரவும் திமுகவோட ஆதரவும் இருக்கு. நீங்க வந்து என்ன சொல்லுவீங்கன்னா கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லுங்க. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு இந்த சாதாரண இந்துக்கள் பத்தி தெரியலையா? ஏன் அன்னைக்கெல்லாம் இந்த சாதாரண இந்துக்கள் மேல நீங்க பொங்கவே இல்லை? திடீர்னு மட்டும் ஏன் இந்த பொங்கல் வருது உங்களுக்கு? ஏன்னா இங்க பெரிய கிரௌட வந்து காட்ட போறாங்க. இந்த மாநாடு ஒட்டுமொத்த இந்துக்கள் மத்தியிலையும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்துது. அதுலயும் பொதுமக்கள் வந்து இந்த மாநாட்டுல கலந்து கொள்றாங்க. ஆல்ரெடி அதுக்கான ஒரு முன்னோட்டமாக வந்து அறுபடை கோவில்களுடைய ரெப்ளிகா வந்து அங்க வச்சிருந்தாங்க. அதை வந்து நிறைய பக்தர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக போறாங்க. கோர்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெஹிக்கலுக்கு எந்த விதமான பாசும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஆர்டரும் கொடுத்திருக்காங்க. சோ இந்த முருகர் மாநாட்டுக்கு கிடைத்திருக்க வரவேற்பு தான் இவங்களுக்கான வைத்தறிச்சலை அதிகப்படுத்தி இருக்கு. அதுலயும் இவர் கேக்குறாரு, ஏன் வந்து சேவல் கொடி வந்து முருகனுக்கு ஏத்துறீங்க, ரிஷப கொடி வந்து ஏன் வந்து சிவனுக்கு ஏத்துறீங்க, சிவ வழிபாடும் முருக வழிபாடும் ஒண்ணுதானே அப்படின்னு கேக்குறாரு. நீங்க ஏன் சார் அதை பத்தி அதிகமா கவலைப்படணும்? சிவனுக்கு உரியது அப்படிங்கிறது ரிஷப வாகனம். அவர் வந்து அந்த மாட்டு மேல வர்ற ரிஷப வாகனம், அதனால அதோட குறியீடாக தான் ரிஷப கொடி அப்படிங்கிறது ஏற்றப்படுது. அதே போல சூரபத்மனை வதம் செய்த பிறகு அவரை சேவலாக ஆக்கி அந்த கொடியில வந்து கொண்டு வந்து அதை வச்சிருப்பாங்க. இது வந்து முருக பக்தர்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல குழப்பத்தை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் சேவியர் அவர்கள் கிட்ட இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். இது மட்டுமா அப்படின்னா வெளிப்படையாவே ஹெச் ராஜா அவர்களை அவர் வந்து சாடி இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு பிராமணர், அதனால வந்து ஈஸியா நம்ம சொல்லலாம். இவங்களோட அதிகபட்ச பகுத்தறிவு, அதிகபட்ச கவலை என்னவா இருக்கும்னா எப்போதுமே பிராமணர்களை திட்டுறதுதான் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு ஒரு முன்னுதாரணமா இந்த பதிவு இருக்கும். முடிஞ்சா அதை ஃபுல்லா பாருங்க.
ஐயற்ற கோவிச்சுக்கிட்டு போய் ஆரம்பிச்ச கட்சிக்கு பேர் தான் இந்து மக்கள் கட்சி. பெருமைக்கு பார்ப்பான், பிரச்சனைனா இந்து.
ஊர்ல இருக்கிற சாதாரண இந்துக்கள் எல்லாம் காவடி எடுக்கிறாங்க, அழகு குத்திக்கிறாங்க, பால் குடம் ஏந்துறாங்க. ஏன் ஹெச் ராஜா அவர்கள் ஏந்தவே இல்லை? அவர் காவடி தூக்கலன்னு நீங்க பாத்தீங்களா? இல்ல அவர் பால் குடம் எடுக்கலன்னு பாத்தீங்களா? இனிமே ஹெச் ராஜா அவர்கள் வந்து எப்ப காவடி தூக்குனாலும் எப்ப கோவிலுக்கு போனாலும் சேவியர் அவர்கள் கிட்ட சொல்லிட்டு போட்டோ எடுத்து சேவியர் அவர்களுக்கு அனுப்பிட்டா போவாங்க. இது ஒரு விதமான மனநோய் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பேசணுன்றதுக்காக இங்க பிளவுபடுத்துற ஒரு பிளவுவாத அரசியலை தான் எப்போதுமே முன்னெடுக்கிறீங்க. உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்துல வந்து நீங்க வந்து கருத்துக்களை சொல்றதும் குழப்பத்தை உருவாக்குறதும் மத மோதல்களை உருவாக்குறதும் தான் உங்களோட அதிகபட்ச எண்ணமாவும் இருக்கு. இதுல இன்னொரு படி மேல போய் கேட்கிறாரு, இது திருமுருகாற்று படையில வந்து பலியிடுறதுல பத்தி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலப்போக்குல நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. முருகர் கோவிலுக்குன்னு இல்லை, இங்க பல கோவில்கள்ல மாற்று மதத்துல கூட இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் இருந்திருக்கு. அப்படி கால சூழலுக்கு ஏற்ப நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பலி கொடுக்கறதுக்கு பதிலா தானங்கள் கொடுக்குறாங்க. இது இந்து மத நம்பிக்கைகளுக்குள்ள இருக்கிற அந்த பரிணாம வளர்ச்சியோ அல்லது இங்க ஏற்படுற மாற்றங்களை குறித்தோ இருக்கக்கூடிய விஷயம். இதை பத்தி கருத்து சொல்றேன் அப்படின்ற பேர்ல மறுபடியும் ஒரு மத மோதலை உருவாக்கணும் அப்படின்றதுதான் சூர்யா சேவியர் போன்றவர்களுடைய எண்ணமா இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். பகுத்தறிவு பேசக்கூடிய நீங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்துல கருத்து சொல்லாம இருக்கணும். முன்னாடி நம்ம முதல்வர் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரியான மத ரீதியான துன்புறுத்தல்கள் அல்லது மதத்தை பத்தின தப்பான கருத்துக்களை சொல்லும் சொல்றவங்க மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல முதல்வர் அவர்கள் இந்துக்களுக்குன்னு வரும்பொழுது மட்டும் ஒரு ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. இதே மாற்று மதத்துல மற்ற மதத்தை பத்தி ஏதாச்சும் பேசியிருந்தா இந்நேரம் சும்மா இருந்திருப்பாங்களா? இப்போ முருகர் மாநாட்டுக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ பேசுறாங்களே, மற்ற இடங்கள்ல மாநாடு நடக்கலையா, இல்ல ப்ரோக்ராம்ஸ் நடக்கலையா, இல்ல ஜபங்கள் நடக்கலையா, கூட்டங்கள் நடக்கலையா, எங்க நடக்காம இருக்கு? ஏன் இந்த முருகர் மாநாடுக்கு மட்டும் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. அதனால வந்து எது எப்படியோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நமக்கு நடத்தி கொடுப்பாங்க, ஃப்ரீ ப்ரொமோஷன்ஸும் பண்ணிட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து முனி அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஸ்டாலின் அவர்கள் வந்து முத்துராமலிங்க தேவரையாவுடைய குரு பூஜைக்கு போயிட்டு அங்க விபூதி அளிச்ச காட்சியும் நம்ம பார்த்தோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு நம்ம திருமாவளவன் அவர்களும். அப்ப நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஏன் வெம்படியா செய்யணும், அரசியல் ரீதிக்காக செய்யணும்? அப்படி நீங்க பொது தளத்துக்கு வந்து அரசியல் தலைவராக இருக்கும் பொழுது எல்லாருடைய மத நம்பிக்கைகளையும் நீங்க வந்து ஏற்றுக்கொள்ள தானே வேணும். இது வந்து நம்ம முதல்வருக்கும் அப்ளிகபிள் தான். ஏன்னா இவர் பல பண்டிகைகளுக்கு நமக்கு வாழ்த்தே சொல்லதே கிடையாது. அதனால வந்து இங்க மதச்சார்பின்மையோட நடந்துக்கிறது இவங்க தானா அப்படிங்கறத மக்களே தெரிஞ்சுப்பாங்க. எது எப்படியோ இந்த மாநாடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா நடக்க போகுது. யூபியில இருந்து யோகி ஆதித்யநாத் மற்றும் பவன் கல்யாண் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு பல பிரபலங்கள் வந்து இதுல கலந்துக்க இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பல குடும்பங்கள் குடும்பங்களாக ஆல்ரெடி வந்து மக்கள் படையெடுத்து வந்து இந்த நிகழ்வுக்கு புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாக நடக்க போகுது இந்த முருக பக்த மாநாடு. வெற்றிவேல் வீரவேல் என்ற முழக்கத்தை வந்து நம்ம கேட்க போறோம். அஞ்சு லட்சம் பேர் வந்து முருக பக்த மாநாட்டுல வந்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய போறாங்க. இந்த நிகழ்வையும் நம்ம பார்க்க தான் போறோம். மீண்டும் வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.